முதல்வர் அவர்களே, நீங்கள் இந்த முறித்து அந்த ஒரு சபைக்கு அனுமதியை கேட்காம முறித்து கொண்டு போவது உண்மையிலே மிகவும் எங்களை கௌரவ உறுப்பினர்களை மதிக்காத மாதிரி தான் எங்களை கருதுகிறது.
வெறும் வெள்ளை பேப்பர், வெறும் வெள்ளை பேப்பர்ல என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்குது?
யாழ்மாநகரின் நியதிக் குழுக்களை நியமிப்பதில் உறுப்பினர்களிடையே ஒருமித்த கருத்தின்மையால் யாழ்மாநகர சபையின் விசேட அமர்வின் போது குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ்மாநகர சபையின் முதலாவது அமர்வின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் விசேட அமர்வுக்காக கடந்த இருபத்தி மூணாம் திகதியன்று திகதியிடப்பட்டிருந்தது. அதனடிடையில் இன்று காலை முதல்வர் மதிவதனி தலைமையில் சபையின் விசேட அமர்வு ஆரம்பமானது. கூட்டம் ஆரம்பமான நிலையில் கடந்த வாரம் ஏற்பட குழப்பத்தால் ஒத்திவைக்கப்பட சுகாதாரக் குழுவுக்கான உறுப்பினர்கள் தெரிவு நடைபெற்றது. அதன் பின்னர் மேலும் சில குழுக்களுக்கான உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். குழுக்களுக்கான உறுப்பினர்கள் தெரிவி முடிந்தவுடன் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக முதல்வர் அறிவித்து சபையிலிருந்து வெளியேறினார். இந்நிலையில் சபையின் உறுப்பினர் தர்சானந்த் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதிய கூட்டத்தில் சுகாதார குழுவில் உள்வாங்கப்பட உறுப்பினர்கள் குறித்து ஏற்பட்ட இணக்கமின்மையால் கூட்டம் நிறுத்தப்பட்டு இன்று அதன் தொடர்ச்சி நடைபெற்றது. ஆனால் அன்று குழப்பத்தை ஏற்படுத்திய அதே தெரிவுகள் இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது எவ்விதத்தில் நியாயமானது? தமக்கு தமது கருத்துக்களை கூற சபையில் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். கூட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர வேண்டாம் என கோரிக்கை விடுத்து சபையின் குறுக்கே சென்று முதல்வர் வெளியேறுவதை தடுத்ததால் குழப்பம் ஏற்பட்டது. ஆனாலும் முதல்வர் வெளியேறியதால் தமக்கு தமது எதிர்ப்பை காண்பிக்க நியாயம் கிடைக்கவில்லை என கூறியதுடன் சபையில் வெளிநபரது ஆதிக்கம் வலுவாக இருப்பதாகவும் இது சபையின் நன்மைக்கு ஏற்றதல்ல எனவும் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
க்ளோஸ் பண்ண சொல்லணும். அப்ப அப்ப க்ளோஸ் பண்ண சொல்லணும்.
இங்க இங்க நீங்கள் இப்படி செய்யக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு
கௌரவ முதல்வர் அவர்களே, நீங்கள் இந்த முறித்து அந்த ஒரு சபைக்கு அனுமதியை கேட்காம முறித்து கொண்டு போவது உண்மையிலே மிகவும் எங்களை கௌரவ உறுப்பினர்களை மதிக்காத மாதிரி தான் எங்களை கருதுகிறது.
ஆமா, அன்றைய தினம் நீங்கள் அஹ், அஜெண்டாவில் இல்லாத ஒரு விடயத்தை நடத்தியிருந்தீர்கள். அது சம்பந்தமாக உரையாடுறதுக்கு உங்களுக்கு ஒரு நேரம் தரேன், தயவு செய்து.
போய் ஒரு சபையில்
ஒரு
நிறைவு செய்கிற
ஆணையாளர்
நாங்களும் இது நாங்களும் எங்களுக்கு எங்களை
கூட்டத்தில் கதைக்க வேண்டியதுன்னா வேலை நீங்க கூட்டம் வைப்பா.
நாங்களும் எங்களை கட்சி இங்கே தனியாக ஊடகவியலாளர் யாராவது இருந்தால் நீங்கள் நாங்கள் இதை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் மேயர் வந்து ஒரு விடயங்களை கதைத்தால் அது முடிந்த பின்பு உடனடியாக சபையை மதித்து நாங்கள் இத்தோடு சபை கலைக்கிறோம் கலைக்க போறோம்னு சொல்லி அவ கூறிட்டு தான் அவ
ஏதாவது பிரச்சனை இருக்குதா கலைக்கிறதுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் வேணுமான்றது கேட்டிருக்கோம்.
உங்களுக்கு ஏதாவது கருத்துகள் இருந்தால் கூறுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துகள் இருந்தால் கூறுங்கள். அதை அதை கூறின பிறகு இதை நிறைவு செய்வோம் என்று கூறித்தான் சபையில இதை கலைக்க வேண்டும்.
இதை விட வாசிய சனசமூக நிலைய கூட்டம் எல்லாம் வலி புறம்பட நடத்துறாங்க.
இல்ல என்ன முறைப்படி என்ன என்ன சபைத்தோட கலப்படுதுன்னு போயிடலாம்.
முறைப்படி கலைக்கப்படுகிறேன்.
கலைக்க வேண்டும்.
இதுல ஒரு விடயத்தை நான் கௌரவ உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்துறேன் என்றால், அன்றைக்கு முதலாவது தினம் வந்து இடம்பெற்ற கூட்டத்தொடரில் வந்து இவர்கள் தனிப்பட்ட, அதாவது முதல்வர் ஆளணி தேர்வுக்கு வந்து மூன்று பேர் தேவைன்னு சொல்லி எந்த விதமாகவும் வந்து அஜெண்டாவில் வந்து குறிப்பிடப்படவில்லை. அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்கட கட்சி சார்பில் இருக்கிற பன்னெண்டு பேரும் இதுக்கு மறுப்பு தெரிவித்து இன்றைக்கு நாங்கள் கடிதம் கொடுக்க போறோம். இதுன்ற பிரச்சனைகளை பற்றி நீங்க ஆராய்ந்து நீங்கள் உங்கள் சுயமான முடிவுக்கு வரலாம் என்றதை நான் இங்க தெரிவித்துக் கொள்றோம். இது சம்பந்தமா நான் கௌரவ செயலாளரிடம் இதை பற்றி கதைக்க போகிறோம்.
இந்தியா
எங்க கட்சி சார்பாக நாங்கள் தனிப்பட்ட கதைக்க போறோம்.
இந்தியா கூட்டத்தில் என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்கு?
இங்க தெரிவித்துக் கொண்டு வெளியேறுகிறோம்.
இந்தியா கூட்டத்தில் என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்குது? வெறும் வெள்ளை பேப்பர், வெறும் வெள்ளை பேப்பர்ல என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்குது? வெறும் வெள்ளை பேப்பர். காமர்த்தியால கூட்டத்துக்கு தேவையான இதான் வெறும் வெள்ளை பேப்பர், அஜெண்டாவே நடத்தாத. தயவு செய்து இன்றைக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டது அனுமதி இல்லை.
இது முதல்வருடைய அராஜகம். இது முதல்வர் அராஜகமா வந்து இந்த சபையை நடத்திடலாம். நாங்கள் இவ்வளவு தூரம் மேற்கட்ட கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம், எங்களோட கருத்துக்களை கேட்கணும்.
தயவு செய்து இல்ல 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 தயவு செய்து நான் இப்ப கேட்கிறேன், இப்ப சுகாதார குழுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை நான் வாபஸ் வாங்குவதாக முன்மொழிகிறேன். உறுப்பினர்கள் கையெழுத்தி இதை வாபஸ் இல்லாத அனுமதி இல்லாம செய்யுங்க. சுகாதார குழு அனுமதிக்கப்படவில்லை.
நான் அதை வழிமொழிகிறேன்.
அதை நானும் வழிமொழிகிறேன்.
அதனால்
சுகாதார குழுக்கு அனுமதி இல்லை.
அதே போன்று என்னுடைய விளையாட்டுத் துறையினரும் நான் ஜோகராசா ஆகிய நான் அதை நான் இதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த உறுப்பினர் பதவி எனக்கு தேவையும் இல்லை.
அதாவது சுகாதார குழு சபையில் அனுமதிக்கப்படவில்லை. ஒத்துக்கொள்கிறீர்களா இல்லையா? உறுப்பினர்கள் கையெழுத்துங்க, தயவு செய்து கையெழுத்துங்க. சுகாதார குழு சபையில் அனுமதிக்கப்படவில்லை. அதற்கு பிறகு சுகாதார குழு அனுமதிக்கப்பட்ட கூட்டம் கூட்டினால் சட்டவிரோத கூட்டமாக கருதப்படும்.
இன்று இன்றைய தினம் அதாவது சுகாதார குழு தேர்வு மட்டுமே இடம்பெற இருப்பதாக அஜெண்டாவில் வந்தது மட்டும் தான் இடம்பெற்றதாக குறிப்பிட்டிருந்தார். அப்படி பார்க்க போயிருந்தால் முதலாவது இரண்டா வெறும் பேப்பர் அதான் தர்சனம் ஒரு நிமிஷம்.
அஜெண்டா வெள்ள பேப்பர் எங்க இருக்கு? அஜெண்டாவில் என்ன இருக்கு? அஜெண்டாவில் அஜெண்டாவில் என்ன இருக்கு?
அப்ப அன்றைய அந்த மூன்று பேரையும் அவர்கள் தங்களுடைய தேவைக்காக உள்வாங்குவது சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தார். அதை நாங்கள் தயவு செய்து சபையில் இருக்கிற அனைவருமே ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் என்று சொல்லி சொன்னா அது அது உண்மையபடி அஜெண்டால வேற இல்லை.
அதாங்க வேண்டாம்.
அப்ப அதை நாங்கள் ஒருத்தருமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதன் தாற்பயத்தை தயவு செய்து சக உறுப்பினர்களும் புரிந்து தயவு செய்து நடந்து கொண்டு
அஜெண்டாவே கிடையாது. கௌரவ உறுப்பினர்களே, என்ன அன்னைக்கா இருக்கு வெள்ள பேப்பர் சுகாதார குழு அனுமதி என்று முதல்வர் கேட்டதுக்காண்டி கொடுத்தது.
கதைச்ச உடனே கூட்டத்தை நாங்கள் தவறா வழி நடத்துறோம், மாநகர சபையை தவறா வழி நடத்துறோம்ன்றான். அப்புறம் கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் தராம எழும்பி ஓடுறான். இப்ப என்ன மாநகர சபை நடத்துறீங்களா?
முதல்வர்
இல்ல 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 இல்ல.
நாங்கள் எல்லாருக்கும் ஒத்து போகணும் என்று தான் நினைக்கிறோம். நாங்கள் ஒத்து போகணும். மேலென்ற நடைமுறை உயர்ந்ததை தான் நாங்கள் நாங்கள் வந்து இப்ப எங்களுக்கு பதவிகள் அதுகள் தேவை. எங்களுடைய பதவி நீங்கள் தரவும் தேவையில்லை, எங்களுக்கு ஒரு உறுப்பினரும் தேவையில்லை. மேலர் மேலராக நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுடைய கருத்து. சும்மா அடிச்சா போல ஏதாவது ஒரு விவாதம் செய்த உடனே உடனே போறது.
கதைச்ச உடனே கூட்டத்தை குழப்பம். இப்பவும் அரசாங்கம் கதைக்க வழிக்க நீங்கள் சபையை குழப்பாதீங்க.